கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஒன்று மூன்று. என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது விண்ணப்பம் பண்றார். என்ன விண்ணப்பம்? என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே சொல்லிட்டு உமது நாமத்து நிமித்தம் எனக்கு என்ன பண்ணுங்க, வழிகாட்டி என்னை என்ன பண்ணுங்க, நடத்தி அருளுன்னு சொல்லி விண்ணப்பம் பண்றார். தாவீது யுத்தத்துக்கு போனாலும் எந்த காரியமாக இருந்தாலும் முதலாவது கர்த்தரை நோக்கி பார்க்கிற அனுபவம் உண்டு அவருக்கு. ஜெ- ஜெபித்த பிறகுதான் எல்லா காரியத்தையும் அவர் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை பிரகாரம் நடப்பார், செய்வார். அவர்தான் இங்கேயும் கேட்கிறாரு, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு என்ன பண்ணுங்க, வழிகாட்டுங்க, என்னை நடத்துங்கன்னு சொல்ல. ஏன்னா அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். அது மாத்திரம் இல்ல, அவர் சிறந்த போதகர் கூட, சிறந்த கவுன்சிலர். உண்மையில என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்றார். இன்னைக்கு நடக்கக்கூடாத வழிகள், தாறுமாறான வழிகள் உண்டு உலகத்தில், கேடுபாடான வழிகள். ஆனால் நல்ல வழியில் நடத்துறதுக்கு, நல்ல ஆலோசனை கொடுக்கறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார். அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த நல்ல ஆலோசனை கொடுக்கிற, நல்ல வழி காட்டுகிற அவரை, அவரிடத்துல இந்த தாவி தாவீது ராஜாவை போல நாமும் ஒவ்வொரு நாளும் விண்ணப்பம் பண்ணி விண்ணப்பம் செய்து ஆண்டவர் காட்டுகிற வழியில நடப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு தாவீதை போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜெபிக்கிற, எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் என்று ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ள வர உதவி. இது வரைக்கும் மனுஷன் காட்டின வழியில வழிகாட்டிய வைத்து தோல்வி அடைந்தது போதும் ஆண்டவரே, இனிமே உம்மை வழிகாட்டியை வைத்து நாங்கள் நடக்க உதவி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.